இணையதளத்தில் காலடி எடுத்து வைத்து எட்டு திக்கும் இருக்கும் அன்பு உள்ளங்களை நாடி தேடி ஓடி வருகின்றது இந்த சிந்தனைக்கு ஒரு விருந்து என்னும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. கடுகு சிறிதாயினும் காரம் பெரிது என்பது போல இந்த சிறிய நிகழ்ச்சி உங்களது வாழ்வினிலே ஒரு பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொண்டு வரும் என நான் நம்புகின்றேன். துன்பத்தின் சுவடுகள் காய்ந்து ஆனந்த மழையை இந்த வாழ்வில் பொழிய வைக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்து உச்ச கட்டத்தில் இருக்கும் இந்த காலகட்டத்திலே ஆயிரக்கணக்கான தகவல்கள் நாம் இருக்கும் இடம் தேடி வருகின்றன. ஆயிரக்கணக்கானவர்கள், இல்லை இல்லை, கோடிக்கணக்கான மக்கள் லட்சக்கணக்கான விடயங்களை பற்றி கூறுகின்றார்கள். பார்த்தீர்கள் என்றால் கோப்பி உடல் நலத்துக்கு கெடுதல் என்கிறார்கள் சிலர், கோப்பி உடல் நலத்துக்கு நல்லது என்கிறார்கள் சிலர், வைன் குடிப்பது நல்லது என்கின்றார்கள் ஒரு சாரார், அது உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்கின்றார்கள் இன்னும் ஒரு சாரார். ஆனால் இந்த சரி பிழை என்பவற்றை நாம் ஆராய முனைந்தோம் என்றால் நமது வாழ்க்கை முழுவதும் அதிலேயே கழிந்துவிடும். இப்பொழுது இந்த லட்சக்கணக்கான மக்கள் கூறும் பொருள் பற்றி திருவள்ளுவர் என்ன கூறுகின்றார் என்று பார்ப்போம். திருவள்ளுவர் கூறுகின்றார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரி, இப்பொழுது இதனை சிறிது விளக்கமாக பார்த்தோம் என்றால், நீங்கள் யார் என்ன சொன்னாலும் கேளுங்கள், ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் அந்த மெய்ப்பொருளை கண்டுகொள்ள வேண்டும். மெய்ப்பொருளை கண்டுகொள்ள வேண்டும். ஏனெனில் அந்த உண்மை பொருளை கண்டுகொள்வதுதான் உண்மையில் அறிவு என கூறப்படக்கூடியது. நாம் துன்பத்திலே இருக்கும் பொழுது அல்லது அடுத்து அடுத்து துயரங்கள் நம்மை வந்து சேரும் பொழுது நாம் வேதனை அடைகின்றோம், ஒரு விடையை தேடுகின்றோம். இவைகளெல்லாம் ஏன் எனக்கு நடைபெறுகின்றது என்று அறிய விரும்புகின்றோம். இந்த தீமைகளிலிருந்து, இந்த கஷ்டங்களில் இருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு உபாயம் ஒன்றை தேடுகின்றோம். அப்பொழுது ஒருவர் கூறுவார், 30 நாள் விரதம் இருந்து இந்த தெய்வத்தை வணங்குங்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்று. வேறொருவர் கூறுவார், இல்லை இல்லை, உங்களுக்கு சனி இங்கே இருக்கின்றது, கேது அங்கே இருக்கின்றது, எனவே 14 நாட்கள் விரதம் இருந்து அந்த மலைக்கு செல்லுங்கள், அப்பொழுது உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்துவிடும் என்று. இந்த எல்லா விதமான சத்தங்கள் சந்தடிகளின் மத்தியிலே அந்த உண்மை பொருளை, மெய்ப்பொருளை கண்டுகொள்வதை மறந்து விடுகின்றோம். துன்பத்தின் உற்பத்தி என்ன என்பதை அறியாமல் வேறு என்னவோ எல்லாம் செய்கின்றோம். எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருகின்றது. ஒரு மனிதன், அவன் விசித்திரமான ஒரு தலை வலியாலே மிகவும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தான். அவன் ஏறாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை.
இறுதியாக ஒரு டாக்டர் அவனுக்கு ஆபரேஷன் செய்வதுதான் ஒரே வழி என்று கூறிவிட்டார். இந்த ஆபரேஷன் மூலம் தலைவலி முற்றாக குணமடைந்துவிடும். ஆனால் அதன் பின்னர் உனக்கு குழந்தை பிறப்பதற்குரிய சாத்தியமே இல்லை என்று கூறிவிட்டார் டாக்டர். எனவே யோசித்து பதில் சொல் என்றார் டாக்டர். இறுதியாக தலைவலி மோசமாகி அவனும் ஆபரேஷன் செய்ய சம்மதித்து விட்டான். ஆபரேஷனும் வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. இப்பொழுது தலைவலி முற்றாக நீங்கிவிட்டது. ஆனால் அவனது மனத்திலே மிக பெரும் ஒரு கவலை வாட்டி கொண்டிருந்தது. அந்த கவலையை மறப்பதற்காக அவன் கடைக்கு சென்றான். அங்கு ஒரு அழகான தொப்பியை பார்த்து அதை வாங்க வேண்டும் என்று கடைக்காரரிடம் அதனுடைய விலையை கேட்டான். கடைக்காரரும், இது 8ஆம் நம்பர் தொப்பி, உங்களது தலைக்கு 9ஆம் நம்பர் தான் அளவாக இருக்கும் என்றார். இந்த மனிதனுக்கு ஒரே வியப்பு. சும்மா அப்படியே பார்த்து விட்டு அதை அந்த கடைக்காரன் சொல்லுகின்றானே என்று யோசித்து அவராலே அதை நம்பவே முடியாமல் போய்விட்டது. தொப்பியை போட்டு பார்த்தால் 9ஆம் நம்பர் தொப்பி தான் அவருக்கு அளவாக இருந்தது. சரி, இதோடு சேர்த்து நல்ல ஒரு ஷர்ட்டையும் வாங்குவோம் என்று சொல்லி அந்த மனிதன் சொன்னான் கடைக்காரனிடம், 16ஆம் நம்பரிலே ஒரு ஷர்ட்டை கொடு என்று. கடைக்காரனும் உற்று பார்த்து விட்டு சொன்னான், இல்லை சார், உங்களுக்கு 17ஆம் நம்பர் தான் அளவாக இருக்கும், 16ஐ போட்டீர்கள் என்றால் தொண்டையை இருக்கும் என்று கூறினான். அந்த மனிதனும் அந்த ஷர்ட்டை போட்டு பார்த்த பொழுது 17ஆம் நம்பர் தான் சரி அளவாக இருந்தது. இறுதியாக அவனும் சரி, எல்லாம் வாங்கிவிட்டேன், ஒரு அண்டவேரையும் வாங்குவோம் என்று எண்ணினான். 42ஆம் நம்பரில் ஒரு அண்டவேர் தான் என்று கேட்டான் அவன் கடைக்காரனிடம். கடைக்காரனும் அவரை பார்த்துவிட்டு, இல்லை, உங்களுக்கு 44ஆம் நம்பர் தான் சரியாக இருக்கும், 42ஐ போட்டீர்கள் என்றால் அது இறுக்கி நரம்பை அழுத்தி அதன் மூலம் உங்களுக்கு சரியான தலைவலி ஏற்பட சாத்தியம் உண்டு என்று கூறினான். அப்பொழுதுதான் அந்த மனிதனுக்கு தலைவலியின் உண்மையான காரணம் புரிந்தது. இந்த கடைக்காரனை முதலிலேயே அவன் சந்தித்திருந்தால் அவ்வாறு பெரிய துன்பங்களையும் ஆபரேஷனையும் அவன் அனுபவித்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கதையின் அர்த்தம் என்னவென்றால், நாமும் நமது வாழ்விலே ஆனந்தத்தையும் நிம்மதியையும் ஏன் கடவுளையே தேடுகின்றோம். ஆனால் எல்லா இடங்களிலும் தேடி களைத்து விடுகின்றோம். உண்மையிலே அமைதி இருக்கும் இடத்திலே தேடுவதில்லை. ஒரு ஞானி கூறுகின்றார், கோயிலிலே, குளத்திலே, கோபுரத்திலே மற்றும் பொன்னிலே பொருளிலே எங்கும் தேடியும் காண கிடைக்காத அந்த மெய்ப்பொருளை உள்ளத்திலே கண்டுகொண்டேன் என்கிறார். வாருங்கள், இப்பொழுது அந்த பாடலை கேட்போம்.
கோவில் முழுதும் கண்டேன் நான், கோவில் முழுதும் கண்டேன், கோவில் முழுதும் கண்டேன், நான் கோவில் முழுதும் கண்டேன். உயர் கோபுரம் ஏறி கண்டேன், தேவாதி தேவனையான் தோழி தேடியும் கண்டிலேனே. தேவாதி தேவனையான் தோழி தேடியும் கண்டிலேனே. கோயில் முழுதும் கண்டேன், கண்டேன், கண்டேன். தெப்பக்குளம் கண்டேன், நான் தெப்பக்குளம் கண்டேன். தெப்பக்குளம் கண்டேன், நான் தெப்பக்குளம் கண்டேன். சுற்றி தேரோடும் வீதி கண்டேன், தேரோடும் வீதி கண்டேன். எய்ப்பில் வைப்போம் அவனை தோழி, எய்ப்பில் வைப்போம் அவனை தோழி தோழி. ஏழையான் கண்டிலனே, ஏழையான் கண்டிலனே. கோயில் முழுதும் கண்டேன், கண்டேன், கண்டேன். பொன்னும் மணியும் கண்டேன், கண்டேன், கண்டேன். பொன்னும் மணியும் கண்டேன், வாசம் பொங்கு பூமாலை கண்டேன். பொன்னும் மணியும் கண்டேன், வாசம் பொங்கு பூமாலை கண்டேன். என்னப்பன் எம்பிரானை தோழி, என்னப்பன் எம்பிரானை தோழி. ஏழையான் கண்டிலேனே, ஏழையான் கண்டிலேனே. கோயில் முழுதும் கண்டேன் கண்டேன் கண்டேன். சிற்பச்சிலை கண்டேன் நல்ல சித்திர வேலை கண்டேன். சிற்பச்சிலை கண்டேன் நல்ல சித்திர வேலை கண்டேன். தோழி அற்புதமூர்த்தியினை தோழி அங்கெங்கும் கண்டிலேனே. அற்புதமூர்த்தியினை தோழி அங்கெங்கும் கண்டிலேனே. கோயில் முழுதும் கண்டேன் கண்டேன் கண்டேன். தில்லை பதியும் கண்டேன் திருச்சிற்றம்பலமும் கண்டேன். தில்லை பதியும் கண்டேன் திருச்சிற்றம்பலமும் கண்டேன். கல்லை கனி செய்வோனை தோழி கண்ணால் கண்டிலேனே. கல்லை கனி செய்வோனை தோழி கண்ணால் கண்டிலேனே. தூபமிடுதல் கண்டேன் தீபம் சுற்றி எடுத்தல் கண்டேன். தூபமிடுதல் கண்டேன் தீபம் சுற்றி எடுத்தல் கண்டேன். ஆபத்தில் காப்பவனை தோழி அங்கேயான் கண்டிலேனே. ஆபத்தில் காப்பவனை தோழி அங்கேயான் கண்டிலேனே. கோயில் முழுதும் கண்டேன் கண்டேன் கண்டேன்.
ஞானிகளும் மகான்களும் நாம் தேடும் அமைதியும் ஆனந்தமும் நம் உள்ளேதான் உள்ளது என்று அழகாகவும் தெளிவாகவும் கூறிச் சென்றுள்ளார்கள். ஆனால் நாமோ அதனை வெளியே இந்த உலகத்திலே தேடிக்கொண்டே இருக்கின்றோம். என்று நம் உள்ளே அதனை கண்டுகொள்கின்றோமோ அன்று நமது வாழ்விலே உண்மையான ஆனந்தம் பொங்கும்.
கண்ணுக்கினிய கண்டு மனதை காற்றில் அலைய விட்டு தோழி, கண்ணுக்கினிய கண்டு மனதை காற்றில் அலைய விட்டு தோழி, பண்ணிடும் பூசையாலே தோழி பயனொன்றும் இல்லையடி. பண்ணிடும் பூசையாலே தோழி பயனொன்றும் இல்லையடி. உள்ளத்தில் உள்ளானடி அதை நீ உணர வேண்டுமடி தோழி. உள்ளத்தில் உள்ளானடி அதை நீ உணர வேண்டுமடி தோழி. உள்ளத்தில் காண்பாயெனில் கோயில் உள்ளேயும் காண்பாயடி. உள்ளத்தில் காண்பாயெனில் கோயில் உள்ளேயும் காண்பாயடி. கோயில் முழுதும் கண்டேன் கண்டேன் கண்டேன்.
இத்துடன் இன்றைய சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சி முடிவுக்கு வருகின்றது. மீண்டும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.